இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லெமூர் பீச். நாகர்கோயிலேருந்து 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த ட்ரிப்புக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த லொக்கேஷனை நீங்கள் பார்க்கணும். இந்த கடற்கரையை வந்து இன்னும் எப்படி சொல்கிறாங்கன்னா ஆயிரங்கால் பொலிமுகம் கடற்கரைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேச்சிப்பாறையிலேருந்து வர தண்ணியும் அரபிக்கடலேருந்து வர தண்ணியும் சங்கமிக்கிறனால தான் அலைகள்லாம் வந்து இவ்வளோ வேகமாக இருக்குது. இந்த பீச்சில் நம்ம எப்பயுமே குளிக்கிறதுக்கு அலோடு இல்லை, கவர்மெண்ட்னால வந்து ப்ராஹிபிட் பண்ணப்பட்டிருக்கு. இங்கே ஒரு தேவஸ்தலா அப்படிங்கிற ஒரு ஸ்தலம் இருந்துச்சு, கோயில் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். நீங்களும் அப்படியே பாருங்கள், அலைகள்லாம் எவ்வளோ வேகமாக இருக்குது, பீச் வியூ அப்படியே பாருங்கள். இங்கே அம்மானால தொடங்கப்பட்ட மீன் வலைத்துறை இருந்துச்சு. அங்கெல்லாம் வந்து மீன்கள் வந்து நல்லா பண்ண மீன் மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த வியூவை பாருங்கள், அலைகள்லாம் வந்து எவ்வளோ வேகமாக இருக்குது பாருங்கள். மணல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தங்க கலரில் இருந்த அந்த கோல்டன் பீச் மணல் மாதிரியே தான் இருந்துச்சு. சங்கெல்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடந்துச்சு. கண்டிப்பாக கன்னியாகுமரி ட்ரிப் வந்தால் இந்த பிளேஸை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் நல்லாயிருக்கும். சீ வியூ வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.